பிறருக்கு பணத்தை கொடுப்பதாக இருந்தால் இனி இப்படி சொல்லி பணத்தை கொடுங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மிடம் இருக்கும் பணம் வீண் விரயமாகாமலும் அதே சமயம் நாம் பிறருக்கு கொடுத்து உதவும் பணம் மீண்டும் நம்மிடம் வந்து சேரவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நம்மிடம் இருக்கும் பணம் வீண் செலவுகளால் கரைந்து போகாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். வேலை செய்பவர்களாக இருந்தால் உங்கள் சம்பள பணம் கிடைத்ததும் முதலில் அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து சேமித்து வைக்க வேண்டும். அதுவே சொந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும் லாபத்திலிருந்து ஒரு சிறிய தொகையையாவது நீங்கள் தனியாக எடுத்து வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் எடுத்து வைக்கும் பணத்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயன்படுத்தவே மாட்டேன் என்ற மன உறுதியுடன் இருக்க வேண்டும். யாரெல்லாம் இதனை உறுதியாக கடைபிடிக்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயம் பணம் வீண் விரயமாவது என்பது படிப்படியாக குறைய துவங்கும். இந்த விஷயத்தில் எந்த அளவிற்கு மன உறுதியுடன் இருக்கிறோமோ அந்த அளவிற்கு குறுகிய காலத்திலேயே நம்மால் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்துவிட முடியும். அடுத்ததாக பிறரிடம் பணம் கொடுப்பதாக இருந்தால் நாம் என்ன சொல்லி கொடுத்தால் அந்த பணம் வெகு சீக்கிரமே மீண்டும் நமது கைகளுக்கு வந்து சேரும் என்று தெரிந்து கொள்வோம். நம்மிடம் கஷ்டம் என்று சொல்லி பணம் கேட்பவர்களிடம் நாம் பணத்தை கொடுக்கும் பொழுது, நான் கொடுக்கும் இந்த பணம் அவர்களுக்கு உதவ வேண்டும், அதே சமயம் இந்த பணம் மீண்டும் எனது கைகளுக்கு விரைவிலேயே வந்து சேர்ந்துவிட வேண்டும் என்று நாம் மனதில் நினைத்து கொண்டு பிறகுதான் நாம் அந்த பணத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்னதான் நாம் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டிருந்தாலும் வெள்ளி, செவ்வாய் போன்ற கிழமைகளில் கூடுமானவரை யாருக்கும் பணம் கொடுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் இப்படி நீங்கள் பணம் கொடுக்கும் பொழுது அது சிறிய தொகையாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பணத்தை கொடுக்கும் பொழுது அதன் தலைப்பகுதி உங்களிடம் இருக்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பணத்தை எண்ணும் பொழுது எச்சில் தொட்டு எண்ணுவது முற்றிலும் தவறான ஒரு பழக்கமாகும். இந்த பழக்கமானது பலரிடமும் உள்ளது என்பதை நாம் கண்கூடாகவே பல சமயங்களில் பார்த்திருப்போம். lakshmi கடாட்சம் நிறைந்த இந்த பணம் வீண் செலவாகாமலும் அதே சமயம் பிறருக்கு கொடுத்த பணம் விரைவிலேயே நம்மிடம் மீண்டும் வந்து சேரவும் இன்றைய பதிவில் நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகள் யாவும் உங்களுக்கு நிச்சயம் பயனானதாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தவறு செய்தால் ஒத்துக்கொள்ளுங்கள், விரைவில் அதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவற்றை இல்லை என்று சாதிக்காதீர்கள், என்றுமே சரி செய்ய முடியாது. நன்றி, வணக்கம்.